வணக்கம். செல்வகுமாரின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் மற்றும் கேரளா, தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள் மேற்கு பகுதி வானிலை முன்னறிவிப்பு. 2024 மே 14 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கான முன்னறிவிப்பு. அக்னி தொடங்கியது முதல் அனலை விலக்கி அடைமழையாக பல இடங்களிலும், கனமழையாக பல இடங்களிலும், காற்று இடி மின்னலுடன் பல இடங்களிலும் மழைப்பொழிவை கொடுத்து குளிர்வித்திருக்கிற நிலையில மழைப்பொழிவு படிப்படியாக அனைத்து மாவட்டங்களுக்கும் அதிகரிக்க போகிற நிலையில ஆந்திர எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம் தொடங்கி குமரிமுனை வரைக்கும் தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி, காரைக்கால், மாகே மற்றும் ஏனாம், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா இது வரைக்கும் மழைப்பொழிவை தீவிரப்படுத்த போகிறது. இதில் எல்லா மாநிலங்களுக்கும் மழைப்பொழிவு கொடுத்து கொண்டு தான் இருக்கிறது. மும்பையில் கூட காற்று பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்படி இருக்கிற நிலையில நம்பர் 1 இடத்தை பிடிக்க போகிற இடம் கேரளாவும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையும். அதுலேயும் டாப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெற்கு கேரளா, தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை. ஆக நாடெங்கும் மழை, அதுல டாப் தென் மாநிலங்கள், அதுல டாப் தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி, காரைக்கால், அதுலேயும் டாப் கேரளா, கேரளா எல்லையோரம், அதுலேயும் டாப் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் தெற்கு கேரளா. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காற்று சுழற்சி வரப்போகிறது. தமிழ்நாட்டிலே வரக்கூடிய 20ஆம் தேதி வரைக்கும் இந்த காற்று சுழற்சி மழைப்பொழிவை கொடுக்கும்னோ, இந்த காற்று சுழற்சி இங்கே இருக்க இன்றைக்கும் நாளைக்கும் மழைப்பொழிவு ஒதுக்கினாலும் நாளை மறுதினத்திலிருந்து ஒதுக்காத மழைப்பொழிவை கொடுக்கும் வகையிலே தீவிரமடைந்த காற்று சுழற்சி தமிழ்நாட்டின் நிலப்பகுதி ஏற, அந்தமான் பகுதியில் புதிய வலுவான நிகழ்வு உருவாகி ரிமால் என்ற பெயர் கொண்ட புயலாக மாறி அது மியான்மர் மற்றும் வங்கதேசம் மற்றும் மேற்கு வங்கம் அல்லது வடக்கு ஒடிசா பகுதியை நோக்கி, வடக்கு வங்கக்கடல் பகுதியை நோக்கி விலகி செல்ல இருக்கிற நிலையில அந்தமான் பகுதி நிகழ்வும் கேரளா மற்றும் தமிழ்நாடு இடைப்பட்ட நிலப்பகுதியில நீடிக்கக்கூடிய காற்று சுழற்சியும் ஒரு இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு அந்தமான் செல்லக்கூடிய காற்றை தமிழ்நாடு கேரளா இடைப்பட்ட பகுதியில் நீடிக்க போகிற அந்த காற்று சுழற்சியை கட்டுப்படுத்தும் அமைப்பாக இரு காற்று இணைவை தமிழ்நாட்டின் கேரளா மற்றும் தமிழ்நாட்டின் கேரள எல்லையோரம் மற்றும் கேரளாவின் இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு அதுலேயும் தெற்கு கேரளா, தமிழ்நாட்டின் தென்கோடி மாவட்டம் கன்னியாகுமரி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்கள் இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு மழைப்பொழிவை, தென்மேற்கு பருவமழை போன்ற ஒரு மழைப்பொழிவை, தென்மேற்கு பருவமழையிலையும் ஒரு சிறப்பான மழைப்பொழிவு பொழிந்த நாட்கள் பட்டியலில் அமைய போகிறது. அந்த மழைப்பொழிவு தென் மாவட்டங்களில் கடலோரம் வரைக்கும் கூட சாரல் மழைப்பொழிவாக எட்டும், மதுரை வரைக்கும் கூட தேனி மழை எட்டும், டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் கூட மேற்கு மாவட்ட மழை எட்டும். அப்படி தென்மேற்கு பருவக்காற்று போற சாரல் மழைப்பொழிவை வங்கக்கடலோரம் வரைக்கும் கொடுத்து கேரளா கர்நாடகாவிலே கன மிக கன மழைப்பொழிவையும் அதிகன மழைப்பொழிவையும் கொடுக்கும். ஓரிரு இடங்கள்ல அதீத மழைப்பொழிவும் கொடுக்கலாம், 25 சென்டிமீட்டர் வரைக்கும் கூட கொடுக்கலாம். அது ஏதேனும் ஒரு இரு இடங்களிலேயோ அல்லது ஒரு இடங்களிலேயோ இருக்கும். ஆகவே இந்த மழைப்பொழிவு 17ஆம் தேதி அமையும். ஆக நேற்றைக்கு விட இன்றைக்கு மழை கூடுதல் தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும். இன்றைய விட நாளை மழைப்பொழிவு பரப்பில் அளவிலும் கூடுதலாகும். இப்படியே மழைப்பொழிவு கூடுதலாகி வரக்கூடிய 16 இன்னும் கூடுதலாகும், 16 பரவலாகிவிடும், 17 இன்னும் பரவலாகி 18, 19, 20, 21 ஆகிய 4 நாட்கள் கேரள எல்லையோரத்தில் தீவிரமாக இருக்கும். இப்போ வரைக்கும் கோடை வெப்பத்திலிருந்து தான் தப்பித்துக் கொள்வதற்காக நீலகிரி, உதகமண்டலம், அதாவது நீலகிரி மாவட்ட ஊட்டி மற்றும் குன்னூர் பகுதிகளுக்கும், அதே போல கொடைக்கானல் மலைப்பகுதிகளுக்கும் சென்றிருப்பவர்கள், இன்னும் கேரளாவிற்கு மூணாறு போன்ற பகுதிகளுக்கு சுற்றுலா சென்றிருப்பவர்கள் இந்த 17ஆம் தேதி மே 17 21 வரை மழை கூடுதலாக பெய்யும் என்பதை கருத்தில் கொண்டு முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அருவியில் குளிக்க செல்கின்றவர்கள், அதாவது குறிப்பாக திருமூர்த்தி அருவி, மேலும் ஆழியாறு மற்றும் பல்வேறு சுற்றுலா தலங்களுக்கு செல்லக்கூடியவர்கள், அதுலேயும் குறிப்பாக சுருளி நீர்வீழ்ச்சி, தேனி மாவட்டம் மற்றும் விருதுநகர் மாவட்ட சதுரகிரி மலைப்பகுதி, மேலும் திருநெல்வேலி தென்காசி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, கன்னியாகுமரி மாவட்ட பல்வேறு அடையாளம் காணப்படாத அனுமதி பெறாத பல்வேறு நீர்வீழ்ச்சிகள் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம். அது பாதுகாப்பற்றது என்பதை உணர வேண்டும். வரக்கூடிய 17 21ஆம் தேதி வரை கண்டிப்பாக அந்த பகுதிகளுக்கு செல்வதை தவிர்த்திடுங்கள். அருவியில் குளித்து கொண்டிருப்பீர்கள். குற்றாலம் கூட தடை விதிக்கும்படியான மழைப்பொழிவு இருக்கும். வரக்கூடிய 17 22ஆம் தேதி வரைக்கும், ஏன்னா 21ஆம் தேதி வரைக்கும் மழை பெய்தாலும் 21ஆம் தேதி பெய்த மழை 22, 23 வரைக்கும் குற்றாலத்தில் தண்ணி வரும். ஆகவே கண்டிப்பாக தடுப்பு சுவரையும் தாண்டி அபாய அளவிலே நீர்வரத்து இருக்கும் என்பதனால குற்றாலத்திலும் குளிக்க தடை ஏற்படுத்தும் விதமாக மழைப்பொழிவு 17 21ஆம் தேதி வரை இருக்கும். ஆக ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலைக்கு செல்பவர்கள், அருவியில் குளிப்பவர்களும் பல்வேறு சுற்றுலா பகுதிகளுக்கு செல்பவரும் வரக்கூடிய 17 21 வரை முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அவ்வளவுதான். அதாவது சாலை பயணம் மேற்கொள்வீர்கள், திடீரென்று சில நேரங்களில் அதிக மழை பொழிந்து சாலைகள் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்தலாம். இது கூட இருக்கும். கண்டிப்பாக அருவியில் குளிக்க செல்பவர்கள் நிச்சயமாக முன்னெச்சரிக்கை தேவை. ஆக வரக்கூடிய 17லிருந்து குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி தான் நம்பர் 1 இடத்தை பிடிக்கும். ஆக தொடர்ந்து வரக்கூடிய 17, 18, 19, 20, 21 ஆகிய தேதிகளிலே குறிப்பாக 18, 19, 20 தேதி தான் மிக அதிகமாக இருக்கும். 21ஆம் தேதியும். ஆக அந்த 4 நாட்கள் மிகவும் முன்னெச்சரிக்கையுடன் தன் பயணத்தை மேற்கொள்ள வேண்டும். மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் தேவையான ஒன்றுதான். அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கும். அணைகளுக்கு கன்னியாகுமரி அணைக்கு சிறப்பான ஒரு நீர்வரத்தை கொடுக்கும். திருநெல்வேலி தென்காசி அணைக்கும் நீர்வரத்தை கூடுதலாக்கும். ஏன் முல்லை பெரியார் அணைக்கும் நீர்வரத்தை கூட்டும். திருமூர்த்திக்கு கூட நீர்வரத்தை கொடுக்கும் வகையில் இருந்தாலும் முன்னெச்சரிக்கையுடன் இருந்தால் போதும், நன்மை பயக்கும் அந்த இயற்கையை வரவேற்போம். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையோடு இணைந்தே இருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடையுங்கள். நீலகிரிக்கும் மழை உண்டு. நீலகிரியை விட வால்பாறை கூடுதலாக இருக்கும். வால்பாறை விட தேனி கூடுதலாக இருக்கும். தேனியை விட சபரிமலை உள்ளிட்ட பகுதிகள், மூணாறு உள்ளிட்ட பகுதிகள் கூடுதலாக இருக்கும். ஏலக்காய் சாகுபடி பகுதிகளுக்கு இருக்கும். அதை விட கூடுதலாக திருநெல்வேலி, தென் கன்னியாகுமரி மாவட்ட, அதாவது பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி, திற்பரப்பு, குலசேகரம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமே மேற்கு தொடர்ச்சி மலைக்கே, மேற்கு தொடர்ச்சி மலையோட மேற்கு பகுதி, தென்மேற்கு பகுதி, தெற்கு பகுதி, இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தோட பகுதிகள் இருக்கும். வடகிழக்கு பருவமழையில தான் மாஞ்சோலை, இந்த நாலுமுக்கு ஊத்து இருக்கும். ஆனால் இதுல மேற்கிலிருந்து காற்று வரும். மேற்கு பகுதியில் மழை இருக்கும். ஏலக்காய் சாகுபடி பகுதியில இருக்கும். சாரல் மழையா எப்படி தென்மேற்கு பருவமழை இங்கே செங்கோட்டை தாண்டி வருதோ அதே போல கயத்தாறு வரைக்கும் சாரல் மழை எட்டும். சாரல் மழை என்ன, கனமழையாகவே எட்டும். மதுரை வரைக்கும் கனமழையாகவே எட்டும் அங்கிருந்து. ஆகவே பொள்ளாச்சியிலிருந்து வரக்கூடிய சாரல் மழை பொழிவு கனமழையாக அது பாலக்காட்டு கணவாயில தாராபுரம், மடத்துக்குளம் வரைக்கும் எட்டும், உடுமலைப்பேட்டை தாண்டி. அப்படிப்பட்ட மழைப்பொழிவை வரக்கூடிய 17லிருந்து 21ஆம் தேதி வரை பெறலாம் என்பதனால வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.